ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற Saregamapa நிகழ்ச்சியில டைட்டில் வின்னர் யாருன்னு இப்பவே முடிவு பண்ணிட்டாங்களா? அது எப்படி அப்படின்ற கேள்விக்கான பதிலும் இந்த வீடியோலயே இருக்கு. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Saregamapa சீசன் 5ல பாத்தீங்கன்னா நிறைய டாப் மோஸ்ட் கண்டஸ்டன்ட்ஸ்லாம் இருக்காங்க. சபேஷனா இருக்கட்டும், சுஷாந்திகாவா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸுமே வந்து அவ்வளோ அழகா இருக்கு. குன்றின் மேல் வைத்திருக்கக்கூடிய விளக்கு மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இப்படி நல்லா எல்லாருமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது எப்படி இவங்களாவே முடிவு பண்ண முடியும் ஒரு டைட்டில் வின்னரை அப்படின்னு யோசிக்கும் பொழுது பவித்ரா அவர்களை சஜஸ்ட் பண்ற மாதிரி தெரியுது. ஏன்னா பவித்ரா அவர்கள் ரொம்பவுமே மோசமான பொருளாதார பின்னணியில இருக்கவங்க. அவங்களுடைய வாழ்வியல், அவங்களோட பிளாஷ்பேக் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த பொண்ணு நல்லா வரணும், முன்னேறணும் அப்படின்ற ஒரு உந்து சக்தியா இருக்கு. அவங்களுடைய கணவரின் ஆசையும் அதுதான். பவித்ரா டைட்டில் வின் பண்ணாங்கன்னா கட்டாயமா ரொம்ப நல்லா இருக்கும்ன்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லார் மத்தியிலையும் இருந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, அதாவது சேனல் தரப்புல இருந்து ஜட்ஜஸ் எல்லாத்தையுமே ஒரு விஷயம் ஃபோர்ஸ் பண்ற மாதிரி இருக்கு. பவித்ரா அவர்களை ஜெயிக்க வச்சா டிஆர்பி இன்க்ரீஸ் ஆகும். அதை விட முக்கியமான விஷயம் அவங்களுக்கு உதவி பண்ணது மட்டும் இல்லாம சேனலுக்கு பாசிட்டிவான ஒரு பயங்கரமான ஃபேமும் கிடைக்கும்ன்ற மாதிரி பவித்ரா அவர்கள் திறமைசாலிதான், வளர்ந்து வரக்கூடிய கலைஞர் தான். ஆனா அவங்கள தாண்டி சபேஷனா இருக்கட்டும், சுஷாந்தினியா இருக்கட்டும், அதுக்குள்ள நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது ஃபேவரிசம் மாதிரியும் இல்லையா அப்படின்ற கேள்வி வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கஷ்டப்படுற பின்னணியில இருக்க ஒருத்தவங்க, அவங்கள சேனல் ஜெயிக்க வைக்க போறாங்க, எல்லா நேரத்துலயுமே கெட்டவங்களாவா இருப்பாங்க, அவங்களும் நல்லது செய்யட்டுமே அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா பாரபட்சம் அப்படின்றது ரெண்டு பக்கமும் தானே இருக்கு. திறமைய விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம பாரபட்சம் காட்டும் பொழுது ப்ராப்ளம் பெருசா போயிட்டு இருக்கும். ஏன்னா சேனலுக்கான அந்த ரெப்புடேஷன் குறையுதோ இல்லையோ, இன்னொருத்தர் அதனால அஃபெக்ட் ஆவாங்க. ஒருத்தருக்கு நம்ம ஃபேவர் பண்ணும்போது அந்த ஃபேவர் பெனிஃபிட்டை ஒருத்தர் அனுபவிச்சிருவாங்க, இன்னொரு பக்கம் இருக்கவங்களுக்கு அது வருத்தமா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பவித்ராவுடைய பின்னணி தாண்டி அவங்களுடைய விடாமுயற்சி தான் இப்ப வரைக்கும் மத்தவங்க முன்னாடி பேசப்படுது. ஏன்னா இந்த மாதிரி பிளாஷ்பேக்ல நிறைய பொண்ணுங்க இருந்தாலும் இந்த சூழ்நிலையில தன் கணவருக்கு பிடிச்ச பாடல் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க தேர்ந்தெடுத்து முயற்சி பண்ணி கேள்வி ஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி அவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இந்த டைட்டிலை கொடுத்து அவமானப்படுத்த வேணாம்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.